தற்போது பதவியில் இருக்கின்ற ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜு அல்லது சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு ஒரு கொலை பண்ணிட்டாரு, அல்லது வேற ஏதாவது ஒரு கிரிமினல் ஆக்ட்ல ஈடுபட்டாரு, அல்லது knowns of source of income இல்லாம அதிகமா அவருடைய வருமானத்துக்கு மிகுந்த ஊழல் செய்து சொத்து சம்பாதிச்சிட்டாரு அப்படின்னா அவர் மேல போலீஸோ அல்லது சிபிஐ ஏதாவது வழக்கு பதிவு செஞ்சு அந்த ஹைகோர்ட் ஜட்ஜி அல்லது சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜை அரெஸ்ட் பண்ண முடியுமா? அவர் மீது நடவடிக்கை எடுக்க முடியுமா? அதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லைங்க. பதவியில் இருக்கும்போது நம்ம தொடவே முடியாதுங்க. கடந்த பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நைட்ல டெல்லியில் இருக்கிற ஹைகோர்ட்டுடைய judge yashwant varma அப்படிங்கிறவர், இப்போ வந்து சிட்டிங் ஜட்ஜ் டெல்லி ஹைகோர்ட்ல, அவருடைய வீடு வந்து நம்பர் முப்பது துக்ளக் கிரசன்ட் அப்படின்னு டெல்லியில இருக்கு. அந்த இடத்துல ஜட்ஜஸ் குவார்டர்ஸ். இடத்துல நைட்ல பதினொன்னு முப்பத்தஞ்சுக்கு திடீர்னு அவர் வீட்டுல தீ பிடிக்குது. ஜட்ஜு ஊர்ல இல்லை, அன்னைக்கு வீட்டுல இல்லை, அவங்க ஒய்ஃபு குழந்தைகள் மற்றவங்க எல்லாம் இருக்கிறாங்க. ஐயோ வீட்டுல தீ பிடிச்சிச்சே அப்படின்னு சொல்லி உடனே ஃபயர் சர்வீஸுக்கு போலீஸுக்கு எல்லாம் இன்ஃபார்ம் பண்றாங்க. போலீஸ் ஆஃபீஸர்ஸ் ஐயோ ஹைகோர்ட் ஜட்ஜி வீட்டுல பெரிய தீ விபத்தா ஐயோன்னு ஓடி வராங்க சீனியர் ஆஃபீஸர்ஸ். அப்புறம் ஃபயர் சர்வீஸ்ல முக்கியமான பெரிய பெரிய அதிகாரிகள் எல்லாரும் வந்து தண்ணி ஏகப்பட்ட அந்த ஃபயர் சர்வீஸ் வெஹிக்கிள் கொண்டாந்து தீயெல்லாம் அணைக்கிறாங்க. எங்கேயும் பரவிடக்கூடாது, யாருக்கும் உயிர் சேதம் ஏற்படக்கூடாதுன்னு பதறி போய் வேலை செய்றாங்க. அடைக்கும் போது உள்ள பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டோர் ரூம் இருக்கு. அந்த ஸ்டோர் ரூமுக்குள்ள இருந்து இன்னும் மறுபடியும் புகைஞ்சிக்கிட்டு வந்த உடனே எல்லாம் ரிமூவ் பண்ணி உள்ள போய் பார்க்கும்போது அந்த ஸ்டோர் ரூம் ஃபுல்லா சாக்கு மூட்டைகளில் ஐநூறு ரூபாய் கெட்டு பணம், கோடிக்கணக்கான பணம், எவ்வளவுன்னு இது வரைக்கும் அக்கௌண்ட் பண்ணலைங்க. அதுல ஒரு கால்பாதிக்கு மேல எரிஞ்சிருச்சு, ஒரு கால்பாதி வந்து பாதி எரிஞ்ச நிலையில் இருக்கு, மீதி எரியாமையே உள்ள இருக்குதுங்க. ஃபயர் சர்வீஸ் ஆபீசர்ஸ்க்கும் போலீஸ் ஆபீசருக்கும் பெரிய ஒரு ஷாக். என்னங்க டெல்லி சிட்டிங் ஹைகோர்ட் ஜட்ஜி வீட்டில் இப்படி ஒரு தீ விபத்துன்னு வந்தோம்னா இப்படி ஒரு ரூம் ஃபுல்லா நோட்டா இருக்கு, இவ்வளவு நோட்டு எப்படி வைக்க முடியும்? அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிப்போச்சு. நாளைக்கு ஏதாவது இதுல பிரச்சனை வந்துருமோ என்னமோ அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்த உடனே சரி நம்ம தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி வேணும்னு சொல்லி சீனியர் ஃபயர் ஃபயர் சர்வீஸ் ஆஃபீஸரும் போலீஸ் ஆஃபீஸரும் அவங்க மொபைல் ஃபோனில் ஸ்டோர் ரூமில் எல்லாத்தையும் டீட்டெயில்டாக வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு நாளைக்கு பிரச்சனை கூடாது, அப்படியே கதையை திருப்பி கூடாது இல்லையா அப்படின்னு பயந்துட்டு பண்ணிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் பேப்பரில் பூரா வந்தது, டெல்லி ஹைகோர்ட் ஜட்ஜ் வீட்டில் இந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு தீ விபத்து, போலீஸ் மற்ற ஃபயர் சர்வீஸ் எல்லாம் போய் தீ அணைச்சிட்டாங்கன்னு சொல்லி. எப்படியோ லீக் ஆயிடுச்சு இந்த இது, அது எப்படி விட்டாங்கன்னு தெரியல. அவர் வீட்டில் வந்து ஸ்டோர் ரூம்ல கட்டு கட்டுக்கா பணம் இருந்ததுங்க. ஐநூறுரூவா கட்டு பூரா அதுல கொஞ்சம் எரிஞ்சது, எரியாம இருந்தது, நிறைய எரியாம இருக்குது அப்படின்னு வந்த உடனே என்ன நடந்தது என்ன நடந்ததுன்னு கேட்ட உடனே போலீஸ் ஆஃபீஸர் பயந்து முதல்ல இல்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லை அப்படிலாம் இல்லைன்னாங்க. ஆனால் வீடியோ வெளியே வந்துருச்சு. இதை பார்த்த உடனே டெல்லியில் இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி திரு சஞ்சீவ் கண்ணா அவர்கள் அவங்க என்னையா இப்படி பணம் நடந்து போச்சு, இப்படிலாம் பயங்கரமா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது ஒரு என்கொயரி கமிட்டி வச்சு நம்ம விசாரிச்சு நடவடிக்கை எடுக்குமேன்னு சொல்லிட்டு. ஆக ஒரு கொலை குற்றம் மாதிரி இது மிகப்பெரிய ஒரு ஊழல் குற்றச்சாட்டு இது. அதாவது வருமானத்துக்கு அதிகமாக இல்லீகலா இவர் பணம் சம்பாதிச்சு வச்சிருக்கார் அப்படிங்கிற மாதிரி இது வந்துச்சு. அப்படின்னா கூட போலீஸ் வந்து நேரா போய் பார்த்தாங்களே, எஃப்ஐஆர் போட்டு அரெஸ்ட் பண்ண முடியுமா அப்படின்னா, உயர்நீதிமன்ற நீதிபதி, உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி அல்லது உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதிகள் இவங்கெல்லாம் போலீஸ் ஒரு சிபிஐயோ அல்லது ஒரு என்போர்ஸ்மெண்ட் விங்கோ அல்லது சாதாரண ஒரு போலீஸோ எப்ப வேணாலும் ஒரு எஃப்ஐஆர் போட்டு அவங்க அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னா தங்களுக்கு வேண்டிய ஒரு ஜட்ஜ்மெண்ட் வாங்குறதுக்காக வேண்டி ஜட்ஜ் எல்லாம் மிரட்டிடுவாங்க. அப்போ உயர்நீதிமன்ற நீதிபதிகளும் உச்சநீதிமன்ற நீதிபதிகளும் ஒரு ஃபியர் ஆர் ஃபேவர் இல்லாம ஜட்ஜ்மெண்ட் இம்பார்ஷியலா கொடுக்க முடியாது. இந்தியாவில் உள்ள அரசியல்வாதிகள் போலீஸை கையில வச்சிருக்காங்க. நாளைக்கு அந்த ஜட்ஜி நமக்கு சரியா எகென்ஸ்டா போறாரு, அவர் மேல ஒரு பொய் வழக்கு போடு, எஃப்ஐஆர் போடு அப்படின்ட்டுனா அப்ப அந்த ஜட்ஜஸ் எல்லாம் பயந்து போலீஸுக்கு அரசாங்கத்தை பயந்து தானே தீர்ப்பு கொடுக்க முடியும். அதனால இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுலேயே பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்தியாவை ஆட்சி செய்த போது Government of India Act nineteen thirty five அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வந்து உயர்நீதிமன்ற நீதிபதிகள், உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள், உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஆகியோர்கள்லாம் பதவியில் இருக்கும் பொழுது என்ன ஒரு குற்றம் செஞ்சாலும் சரிங்க, அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னா இந்தியாவுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அனுமதி வாங்கிட்டு தான் நீங்க எந்த ஆக்ஷன் எடுக்கணும், இதெல்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு கொண்டாந்துட்டாங்க. அதே மாதிரி உச்சநீதிமன்றத்தில் நைன்டீன் நைன்டி ஒன்ல Justice Veeraswami versus Union of India அப்படிங்கிற ஒரு வழக்கில் கூட மறுபடியும் இந்த தீர்ப்பு இதெல்லாம் வச்சு இந்த Article three sixty one plus Government of India Act nineteen thirty five இதெல்லாம் கோட் பண்ணி, எங்க இந்த மாதிரி தேவையில்லாம ஒரு ஜட்ஜை வந்து கேவலப்படுத்தி அல்லது பயமுறுத்தி ஒரு ஜட்ஜ்மெண்ட் தப்பா வாங்கிடக்கூடாது. அதனால உயர்நீதிமன்ற நீதிபதிகள், உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் பதவியில் இருக்கும்போது ஏதாவது ஒரு தப்பு பண்ணோம்னா உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதி பெர்மிஷன் வாங்கிட்டு தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு detailed guidelines Justice Veeraswamy versus Union of India nineteen ninety ஒன்ல பக்காவாக ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. அப்போ இந்த பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல Delhi High Court judge Yashwant Varma வீட்டில் மூட்டை கணக்கில் கட்டுக்கட்டாக ஐநூறு ரூபா பணம், கண்டிப்பாக இது இல்லீகலாக சம்பாதிச்ச பணம் தான் இருக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு அனுமானம் அப்படின்னு சொன்னாங்க. அவர் மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாம் இல்லையா? ஒன்றும் பண்ணல. அப்ப என்னதான் ஆக்ஷன் எடுக்கிறது? இப்போ சிஜிஐ சஞ்சீவ் கண்ணா அவர்கள் இவ்வளவு கட்டுக்கட்டா பணம் பிடிச்சிருக்கீங்க, எப்படிங்க வந்தது? Okay, C B I anti corruption bureau அவர் மேல ஒரு எஃப்ஐஆர் போட்டு விசாரிங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனா சொல்லவே இல்லை அவங்க. அந்த மாதிரி சொல்லாம எந்த தப்பு நடந்தக்கூடாதுங்கிறக்காண்டி ரொம்ப நிதானமாக உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதிகள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, Judges Inquiry Act nineteen sixty eight இருக்கும், அந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி ஒரு இன்ஹவுஸ் என்கொயரி, அதாவது நீதிமன்றத்தினுடைய உட்கட்ட விசாரணை ஒன்று அமைக்கிறேன்னு சொல்லிட்டு சஞ்சீவ் கண்ணா அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, சீல் நாகு அப்படின்னு பஞ்சாப் அண்ட் ஹரியானா ஹைகோர்ட்ல உள்ள சீஃப் ஜஸ்டிஸ், சந்தவாலியா அப்படிங்கிற ஒரு ஹிமாச்சல பிரதேசருடைய சீஃப் ஜஸ்டிஸ், அனு சிவராமன் அப்படிங்கிற கர்நாடகா ஹைகோர்ட்டுடைய ஒரு ஜட்ஜ், இந்த மூணு பேரை கமிட்டியா போட்டு, இன்ஹவுஸ் கமிட்டியா போட்டு, இது என்னங்க இதை பத்தி ஒரு ரிப்போர்ட் கொடுங்க, நீங்க விசாரிச்சு ரிப்போர்ட் கொடுங்க அப்படின்னு ஒரு இன்ஹவுஸ் கமிட்டி அமைச்சு விசாரணை கமிட்டி அமைச்சார். அந்த மூணு ஜட்ஜுகளும் டீட்டெயிலா விசாரணை பண்ணாங்க. ஏறத்தாழ ஐம்பத்தி ஐந்து விட்னஸை விசாரிச்சாங்க. பத்து நாட்கள் விசாரணை செய்து அதுக்கு முன்னால அறுபத்தி நாலு பேஜ் கொண்ட ஒரு என்கொயரி கமிட்டி ரிப்போர்ட்டை இந்தியாவுடைய பழைய சிஜேஐ சஞ்சீவ் கண்ணா அவர்கிட்ட ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாங்க. அந்த ரிப்போர்ட்ல இவர் வந்து பணம் சம்பாதிச்சதுக்கு எந்த விதமான ஒரு முக்கியமான ஒரு லாஃபுல் சோர்ஸ் இல்லை. அவர் வீட்டில் அன்அக்கௌண்டடு மணி கட்டுக்கட்டாக சாக்கு சாக்காக ஐநூறு ரூபா கட்டுகள் நிறைய இருந்தது. முதல்ல பதவி நீக்க தீர்மானம் கொண்டு வரணும் அவருக்கு அகேன்ஸ்டா. ஏன்னா ஒரு high court judge, supreme court judge பதவியில் இருக்கும் பொழுது கிரிமினல் ஆக்ட் அவர் மேல எடுக்க முடியாது, அன்லெஸ் சிஜிஐ பெர்மிஷன் கொடுத்தா தவிர. இப்போ இவ்வளவு பெரிய ஒரு மோசமான இருக்கு இல்லையா, அதனால அவரை வந்து ரிசைன்மெண்ட் போக சொல்லுங்க, அப்படி இல்லைன்னா பதவி நீக்க தீர்மானம் கொண்டு வரணுங்க, இது ஒரு மோசமான முன்னுதாரணமாக அமைந்து விடக்கூடாது அப்படின்னு அந்த இன்ஹவுஸ் கமிட்டி ரிப்போர்ட் பழைய சிஜிஐ சஞ்சீவ் கண்ணா அவங்ககிட்ட ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாங்க. சஞ்சீவ் கண்ணா அவர்கள் பார்த்து ரிப்போர்ட்லாம் பார்த்து முடிஞ்ச உடனே yashwant varma அவர்களை கூப்பிட்டு, உங்களுக்கு எதிராக ஊழல் குற்ற குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படும்ங்கிறது ரொம்ப மோசமா இருக்கு, தயவு செய்து உங்க மேல இம்பீச்மெண்ட் மோஷன் பதவிக்கு நீக்க தீர்மானம் அப்படின்னு பாராளுமன்றத்தை கொண்டு வந்து நீங்க அசிங்கப்பட்டு அப்புறம் வந்து நீங்க போகக்கூடாதுங்க, நீங்க ரிசைன் பண்றீங்க முதல்ல அப்படின்னு சொல்லி ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டாங்க. அவர் சொன்னாரு, நோ நோ, நான் தப்பெல்லாம் பண்ணலைங்க, ஸ்டோர் ரூமுக்கு வேற ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கு, அது வழி யாராவது எனக்கு வேண்டாதவர்கள் உள்ள போய் சாக்கு மூட்டு பணத்தை கொண்டு உள்ள வச்சிருப்பாங்க, எனக்கு தெரியாது, எனக்கு அந்த பணத்துக்கு சம்பந்தம் கிடையாது. உங்க ரிப்போர்ட் பெரிய ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்கல்ல மூணு ஜட்ஜு, அதுல அந்த பணம் எனக்கு சொந்தமான பணம் சொன்னாங்களா? அந்த பணம் எப்படி அங்க வந்ததுன்னு சொன்னாங்களா? அதுல யாராவது பணம் கொண்டு வந்து சாக்கு மூட்டை கொண்டு வந்து உள்ள வச்சாங்க அப்படிங்கிறது யாராவது பார்த்த மாதிரி சாட்சியம் இருக்குதா? அப்படி இருக்கும்போது அந்த பணத்துக்கும் எனக்கும் தொடர்புபடுத்தி எப்படி சொல்லுவீங்க? என் வீட்டுல இருந்தது அப்படிங்கிறதுக்காக அது ஏன் பணம் சொல்லுவீங்களா? நான் குற்றவாளி அல்ல, என் மேல நீங்க வந்து ரிசைன் சொல்லி நீங்க கம்பல் பண்ணக்கூடாது, நான் பண்ண மாட்டேன் அப்படின்னாரு. அவருக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அவர்களுக்கு ரொம்ப கோபம். ஏங்க நீங்க இப்படி ரிசைன் பண்ண மாட்டேன்னு சொன்னா கேவலப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும். உங்களை பதவி நீக்க தீர்மானம் செய்யணும்னா ப்ரூவன் மிஸ்பிஹேவியர் அல்லது இன்கெப்பாசிட்டி. இன்கெப்பாசிட்டி அப்படின்னா மென்டல் ஆயிட்டாரு அல்லது அதர்வைஸ் அவருடைய வேலையை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தாருன்னா பதவி நீக்க தீர்மானம் செய்யலாம். அப்படி இல்லைன்னா ப்ரூவன் மிஸ்கான்டக்ட் அல்லது மிஸ்பிஹேவியர் அப்படின்னா இந்த மாதிரி வருமானத்துக்கு அதிகமாக எங்கிருந்து வந்து தெரியாம ஊழல் இதெல்லாம் நிறைய சம்பாதிச்சு பணம் வச்சிருந்தீங்கன்னா ப்ரூவன் மிஸ்பிஹேவியர்னு வந்துடும். உங்களை பதவி நீக்க தீர்மானம் செய்யறதுக்கு நான் தீர்மானம் ரிப்போர்ட் அனுப்பிடுவேங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா நீங்க என்ன வேணா அனுப்புங்க அப்படின்ட்டாரு. சிஜிஐ ரிப்போர்ட் பிரைம் மினிஸ்டருக்கும் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கும் அனுப்பி அவர் மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பாராளுமன்றத்தில் ஒரு இம்பீச்மெண்ட் மோஷன் பதவி நீக்க தீர்மானம் கொண்டு வந்து அவரை பதவியிலிருந்து நீக்குங்கள் அப்படின்னு ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. உடனே இவர் என்ன பண்ணாரு, justice Yashwant Varma high court judge, Delhi judge, ஏங்க அது தப்பான அறிக்கைங்க, என் மேல வேணும்னு பொய்யா கொடுத்துருக்காங்க, முதல்ல இந்த ரிப்போர்ட்டையே நீங்க டிஸ்மிஸ் பண்ணணும். அப்படி இன்ஹவுஸ் கமிட்டி மீட்டிங் வைக்கிறதுக்கெல்லாம் பவர் கிடையாதுங்க உங்களுக்கு, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஏன்னா இம்பீச்மெண்ட் மோஷன் அப்படின்னு சொன்னோம்னா பாராளுமன்றத்தில் மோஷன் கொண்டு வந்த பிறகுதான் ஒரு கமிட்டி போட்டு விசாரிக்க முடியும். முதல்லயே ப்ரையர் டு that இப்படி இப்படி ஒரு இன்ஹவுஸ் கமிட்டி மீட்டிங் போட்டு இப்பவுமே இது பண்றாங்க, இது என்னைய பழி வாங்குறாங்க, இந்த ரிப்போர்ட்டையே குவாஷ் பண்ணணும் அப்படின்னு உச்ச நீதிமன்றத்திலேயே ஒரு ரிட்டு போட்டார். அந்த ரிட்டு வழக்கு இன்னும் ஒன்றும் பெண்டிங் இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு ப்ரூவன் மிஸ்பிஹேவியர் அல்லது இன்கெப்பாசிட்டி இருக்கும்போது ஒரு உயர்நீதிமன்றத்தின் நீதிபதி அல்லது உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதியை எப்படி பதவி, இப்ப ஏற்கனவே சீஃப் ஜஸ்டிஸ் வந்து பிரசிடென்ட்டுக்கும் பிரைம் மினிஸ்டர் ரிப்போர்ட் அனுப்பிட்டாங்க. அப்போ அதுக்கு என்ன ப்ரொசீஜர், எப்படி பதவி நீக்க தீர்மானம் கொண்டு வரலாம் இம்பீச்மெண்ட் அப்படின்னா, இந்திய அரசமைப்பு சட்டம் ஆர்டிகிள் இருநூத்தி பதினேழு ஒன் பி அதன் பிரகாரம் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா அவர் உங்களை பதவியிலிருந்து நான் நீக்கிறேன் என்று உத்தரவு போடலாம். அப்ப உத்தரவு போடுறதுக்கு என்ன மாதிரி வழிமுறைகள் ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா, அந்த அரசமைப்பு சட்டம் அதுல article one twenty four clause four அது பிரகாரம் சில ப்ரொசீஜர் கொடுத்தாங்க. அப்படிதான் அந்த பதவி நீக்க தீர்மானம் கொண்டு வந்து நிறைவேற்றணும் அப்படின்னு இருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணணும்னா, அதாவது முதல்ல அந்த இம்பீச்மெண்ட் ப்ரொசீஜர், அந்த ப்ரொசீஜர் அதை இம்பீச்மெண்ட் அந்த இதை கொண்டு வரணும், மோஷன் கொண்டு வரணும், அதை எடுத்துக்கிடணும் விசாரணைக்கு அப்படின்னு சொன்னாலே லோக்சபால இருந்து குறைந்தபட்சம் நூறு எம்பிக்கள் கையெழுத்து போட்டு இந்த ஜஸ்டிஸ் யஷ்வந்த் வர்மாவை பதவி நீக்க தீர்மானம் செய்ய வேண்டும், அந்த மோஷன் ஆரம்பிங்க அப்படின்னு கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா ராஜ்யசபாவிலிருந்து ஐம்பது எம்பிக்கள் கையெழுத்து போட்டு கொடுக்கணுங்க. இருபத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு லோக்சபால இருந்து நூத்தி நாற்பத்தி ஐந்து எம்பிக்களும் ராஜ்யசபால இருந்து அறுபத்தி மூணு எம்பிக்களும் மொத்தமாக இன்னைக்கு அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் சொல்லி கையெழுத்து போட்டு மொத்தமா ஒரு மெமோரண்டம் லோக்சபா ஸ்பீக்கருக்கும் ராஜ்யசபா சேர்மன் அவர்களுக்கும் கொடுத்துட்டாங்க. எப்படி பண்ணணும் அப்படின்னா, இப்ப பதவி நீக்க தீர்மானம் கொண்டு வரணும்னு அப்படி சொல்லி அந்த ஸ்பீக்கரும் அந்த இவரும் இப்போ வந்து ரெண்டு கம்பைண்டா கொடுத்துட்டாங்க. அப்ப ஒரு கம்பைன்டு மோஷனா தான் நடக்கும். மோஸ்ட்லி லோக்சபால தான் முதல்ல கொண்டு வருவாங்க. ஏன்னா ராஜ்யசபாவும் சேர்ந்து வர்றதுனால இங்க கொடுக்கலாம் அங்க நடத்தலாம், அங்க கொடுக்கலாம் இங்க நடத்தலாம், ரெண்டு கொடுக்கறதுனால முதல்ல இங்க ஆரம்பிப்பாங்க. விவாதம் ரெண்டு அவையிலும் விவாதம் நடத்தப்பட வேண்டும். அதுல நமக்கு நல்லாவே தெரியுங்க, லோக்சபால ஐநூத்தி நாற்பத்தி மூணு சிட்டிங் எம்பிஸ் இருக்கிறாங்க. அதுல மூன்றில் இரண்டு பங்கு மெஜாரிட்டி, அதாவது அன்னைக்கு ஓட்டு போட எவ்வளவு பேர் வந்தாங்களோ அதுல மூன்றில் இரண்டு பங்கு இல்ல, மொத்த ராஜ்யசபா மொத்த லோக்சபா எம்பிக்களில் மூன்றில் இரண்டு பங்கு எம்பிக்கள், அதாவது ஐநூத்தி நாற்பத்தி மூணுல டூ தேர்ட் மெஜாரிட்டி வேணும். அதே மாதிரி ராஜ்யசபால மொத்தம் இருநூத்தி நாற்பத்தஞ்சு எம்பி இருக்கிறாங்க, அதுல டூ தேர்டு மெஜாரிட்டி, ரெண்டு பேரும் ஓட்டு போடணுங்க. ஓட்டு போட்டானா அந்த மோஷன் ஆஃப் இம்பீச்மெண்ட் அப்படிங்கிறது ஆரம்பிக்கப்படும். உடனே அந்த பாராளுமன்றத்தினுடைய ஸ்பீக்கர் என்ன பண்ணுவாங்கன்னா, லோக்சபால நூத்தி நாற்பத்தஞ்சு பேர் கொடுத்துட்டாங்க, ராஜ்யசபால அறுபத்தி மூணு பேர் கொடுத்துட்டாங்க, இப்போ நான் மோஷன் ஆஃப் இம்பீச்மெண்ட் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு என்கொயரி கமிட்டி போடணும். அந்த என்கொயரி கமிட்டி என்னன்னா, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு அல்லது சுப்ரீம் கோர்ட்டுடைய சீஃப் ஜஸ்டிஸ் யார் வேணா இருக்கலாம், அது ஒண்ணு. ஏதாவது ஒரு உயர்நீதிமன்றத்தினுடைய ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜு பிளஸ் ஒரு எமினன்ட் ஜூரிஸ்ட் சட்ட வல்லுநர் ஒருத்தர், இந்த மூணு பேர் போன்ற கமிட்டியை இந்த லோக்சபா நியமிக்கும். அவங்க விசாரிச்சு மறுபடியும் ஏற்கனவே சிஜிஐ என்ன பண்ணாங்கன்னா, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அவர்கள் ஒரு இன்ஹவுஸ் கமிட்டி போட்டு ரிப்போர்ட்ல அனுப்பிட்டாரு. அது செல்லுமா செல்லாதாங்கிறது ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்கு. ஏன்னா இம்பீச்மெண்ட் மோஷன் பாராளுமன்றத்தில் அட்மிட் ஆன பிறகு, குறைந்தபட்ச எம்பிக்கள் கொடுத்து அட்மிட் ஆன பிறகுதான் அந்த கமிட்டி போட்டு விசாரிக்கணும்னு சொல்லி ப்ரொசீஜர் இருக்கு. அப்படி ஒரு என்கொயரி கமிட்டி போட போறாங்க. ஏன்னா லோக்சபால நூத்தி நாற்பத்தஞ்சு பேரும் ராஜ்யசபால அறுபத்தி மூணு பேரும் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க. சோ இந்த வாரத்தில் ஒரு இம்பீச்மெண்ட் மோஷனை அட்மிட் பண்ணி ஒரு கமிட்டி ஆரம்பிப்பாங்க. இந்த செஷன்ல அந்த கமிட்டி ரிப்போர்ட் கொடுத்த உடனே அது சம்பந்தமாக ஒரே செஷன்ல ராஜ்யசபாலையும் லோக்சபாலையும் ஒரே செஷன்ல அது வந்து டூ தேர்ட் மெஜாரிட்டி நிறைவேற்றப்பட வேண்டும். அது ஓட்டெடுப்பில் நிறைவேற்றப்பட்டனா அந்த ரெண்டு ரிப்போர்ட்டையும் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவுக்கு அனுப்புவாங்க. President of India article two seventeen one பில இந்த ஜஸ்டிஸ் yashwant varma அவர்களை அந்த ரிப்போர்ட்ல ப்ரூவன் மிஸ் பிஹேவியர் இருக்குது என்று கமிட்டி ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்கன்னா, ஓட்டு போட்டு மெஜாரிட்டி டூ தேர்ட் மெஜாரிட்டி ஓட்டு போட்டாங்கன்னா பிரசிடென்ட்டுக்கு வேற இதே கிடையாது. டூ செவன்டீன் ஒன் பில ஆர்டிகல்ல இந்த யஷ்வந்த் வர்மாக்களை நான் உங்களை பதவி நீக்கம் செய்கின்றேன் அப்படின்னு ஒரு எக்ஸிகூட்டிவ் ஆர்டர் போட்டாங்கன்னா இவர் பதவியிலிருந்து போயிடுவார். அப்போ பதவியிலிருந்து போவார் அப்படின்னா ஒன்ஸ் பதவியிலிருந்து when he is no more a judge அப்படின்னா யாராவது ஒரு முக்கியமான ஆள் வந்து ஏங்க இவ்வளவு ரிப்போர்ட்லாம் கொடுத்துருக்காங்க, இவ்வளவு பண்ணிருக்காங்க, பதவிக்கு தீர்மானம் பண்ணியாச்சு, இப்போ he is no more a judge, இப்போ ஜட்ஜே இல்லைங்க, அவர் மேல கிரிமினல் கேஸ் போடணும் அப்படின்னா கண்டிப்பாக சிபிஐ அவர் மீது ஒரு வழக்கு பதிவு செய்யுது. ஏன்னா டெல்லி ஹைகோர்ட் இருக்கு, அங்க Delhi police establishment act nineteen sixty three அப்படின்னு ஒரு ஆக்ட் இருக்கு. அதுல சிபிஐ என்கொயரி ஆரம்பிச்சு அந்த ஜட்ஜி கைது செய்யப்படலாம், குற்றவாளி கூண்டில் நீதிமன்றத்தில் நிறுத்தப்படலாம், தண்டனை கூட வழங்கப்படலாம். ஆக இன்னும் நிறைய ப்ரொசீஜர் இருக்கு இருக்கு. இப்பதான் இம்பீச்மெண்ட் மோஷனுக்கு கமிட்டி எம்பிஸ் கையெழுத்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ஒரு கமிட்டி ஜட்ஜஸ் கமிட்டி போட்டு ரிப்போர்ட் தரணும், அதுக்கப்புறம் டூ தேர்ட் மெஜாரிட்டி ஓட்டு போட்டு பாஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் பிரசிடென்ட் கையெழுத்து போடணுங்க. அப்படி பண்ணணும். இதுக்கிடையில இந்த ராஜ்யசபா எம்பி கபில் சிபல் அவர்கள், காங்கிரஸில் உள்ள ஒரு தலைவர், அவர் என்ன பண்ணிருக்காருங்க, சிஜேஐ எப்படிங்க ஒரு இன்ஹவுஸ் கமிட்டி முதல்லயே ஆரம்பத்திலேயே போட்டு ரிப்போர்ட் வாங்கி அந்த ரிப்போர்ட்டை வச்சு அவரை வந்து இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வர்றதுக்கு அனுப்புறாரு அவரு. அது தப்பு, அன்கான்ஸ்டிடியூஷனல், அரசமைப்பு சட்டத்திற்கு அது முரணானது. அதனால அதை நாங்க ஒத்துக்கவே மாட்டோங்க. ஏற்கனவே சேகர் குமார் யாதவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் அலகாபாத் ஹைகோர்ட் ஜட்ஜு, அவர் ஓபன் கோர்ட்லயே மெம்பர் மாதிரியே பேசி அந்த அந்த இது விஸ்வந்து விஹெச்பிக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டார். பேப்பர்லாம் வந்துருச்சு, வீடியோ ரெக்கார்டிங் எல்லாம் வந்துருச்சு. அவரை அவர் ஜட்ஜுக்கு லாய்க்கு இல்லைங்க, அவரை பதவியிலிருந்து நீக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பதிமூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நாலாவது அந்த தேதியில ஐம்பத்தைந்து ராஜ்யசபா எம்பி கையெழுத்து போட்டு இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துக்கிறாங்க. கொடுத்தாச்சு பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே. ஏறத்தாழ ஏழு மாதம் முடிய போகுதுங்க. இன்னைக்கு வரைக்கும் அதை வந்து மோஷனை எடுத்துக்கிட்டு ஒரு கமிட்டி அமைச்சு நீங்க ரிப்போர்ட் கொடுங்க என்கொயரி கமிட்டியில அப்படின்னு சொல்லி ஜட்ஜஸ் அந்த ராஜ்யசபா சேர்மன், அதாவது வைஸ் பிரசிடன்ட் ஆஃப் இந்தியா பண்ணவே இல்லை. அப்போ உங்களுக்கு வேண்டியவர்னா ஒரு மாதிரி, வேண்டாதவங்க ஒரு மாதிரி பண்ணீங்களா? இப்ப நீங்க வந்து ஏதோ இது போயிட்டு இருக்கீங்கன்னு. ஏற்கனவே பாட்னா ஹைகோர்ட்ல ஒரு ஜட்ஜி ரொம்ப ஊழல் பண்ணிட்டாரு, தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் வந்தது. அப்ப சிஜிஐ என்ன பண்ணாங்கன்னா, இல்ல இல்ல பிரைமா ஃபேசி கேஸ் இருக்கு, நான் பெர்மிஷன் தர்றேன், சிபிஐ நீங்க வழக்கு பதிவு செய்யுங்க, விசாரிங்க, அரெஸ்ட் பண்ணா எங்ககிட்ட கேட்டு பண்ணுங்கன்னு ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாங்க. ஏற்கனவே மூணு வருஷம் ஆகி போச்சுங்க சிபிஐக்கு பெர்மிஷன் கொடுத்து வழக்கு பதிவு செய்தார்கள். இன்னைக்கு வரைக்கும் அந்த கேஸ் என்ன ஆச்சுன்னே தெரியலங்க. ஆக இந்த டெல்லி ஹைகோர்ட்டில் ஜட்ஜா இருந்த அந்த யஷ்வந்த் சர்மா அவர்களை இந்த மாதிரி ஒரு அவர் வீட்டில் பணம் கண்டெடுக்கப்பட்ட உடனே என்ன பண்ணாங்கன்னா சிஜிஐ கமிட்டி எல்லாம் என்ன பண்ணாங்க, அங்கிருந்து டெல்லி ஹைகோர்ட்ல இருந்து மாத்தி அலகாபாத் ஹைகோர்ட்ல கொண்டு போட்டாங்க. அலகாபாத் ஹைகோர்ட்ல உள்ள அந்த பெஞ்சில் உள்ள வக்கீல்கள் எல்லாம், ஏங்க அவர் ஊழல்வாதின்னு சொல்லி டெல்லியிலிருந்து மாத்திட்டீங்க, அலகாபாத் ஹைகோர்ட்ல வந்து எங்க டம்ப் பண்றீங்களா, என்னங்க இது, நாங்க அவரை ஏத்துக்கவே மாட்டோம் அப்படி ஸ்ட்ரைக் பண்ணாங்க, ஒரே பிரச்சனை பண்ணாங்க. ஆனால் கூட அவர் அங்கதான் இருக்கார், இப்போதைக்கு இருக்கிறாரு. ஆனா அவருக்கு எந்த சப்ஜெக்டும் கொடுத்த மாதிரி தெரியல, விசாரணையா எதுவும் பண்ற மாதிரி தெரியல. ஆக இந்த வரப்போகின்ற இந்த பாராளுமன்ற கூட்டத்தொடரில் இந்த கமிட்டி ரிப்போர்ட் விரைவில் பெறப்பட்டு புதுசா கமிட்டி அமைச்சு ஒரு ரிப்போர்ட் வாங்கி பண்ணுவாங்களா, அல்லது ஏற்கனவே சிஜிஐ ஒரு கமிட்டி அமைச்சு ஒரு ரிப்போர்ட் வாங்கி அதை பேஸ் பண்ணி இப்போ நீங்க நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க, அந்த கமிட்டி ரிப்போர்ட்டே எடுத்துவாங்களான்னு தெரியல. ஆனாலும் கூட இந்த டெல்லி உயர்நீதிமன்றத்தினுடைய high court judge Yashwant Sharma அவர்கள் இப்போதைக்கு அலகாபாத் ஹைகோர்ட்டினுடைய உயர்நீதிமன்றத்தினுடைய அந்த நீதிபதி யஷ்வந்த் சர்மா அவர்கள் கண்டிப்பாக இந்தியாவினுடைய உயர்நீதிமன்ற அந்த இதுல அந்த வரலாற்றில் பதவி நீக்கம் செய்யப்படுகின்ற முதல் நபராக இருப்பார் அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா ஏற்கனவே ஒரு தடவை ஒரு ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜியை வந்து பதவி நீக்கம் செய்வதற்காக வேண்டி எல்லா ப்ரொசீஜர் பண்ணி இம்பீச்மெண்ட் மோஷன் வர்ற நேரத்தில் அவர் பதவியிலிருந்து நானே ரிசைன் பண்ணி போறேன்னு போயிட்டார். இப்போ ஒரு இம்பீச்மெண்ட் மோஷன் பதவி நீக்க தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு வந்துச்சுன்னா ஸோ உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்ற அந்த நீதிபதிகளில் முதன் முதலாக ஒரு பிரசிடென்ட் பதவி நீக்கம் செய்வது இந்த யஷ்வந்த் வர்மா ஜட்ஜாகத்தான் இருக்க முடியும். என்ன நடக்கிறது என்று போக போக நாம் பார்ப்போம். இது சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்ததுன்னா, அவங்களுக்கு என்ன பிரிவிலேஜ், ஸ்பெஷல் பிரிவிலேஜ், இவங்க பொதுமக்களை விட உயர்ந்தவர்களா, சட்டத்திற்கு மேலானவர்களா என்று உங்களுக்கு சந்தேகம்லாம் இருந்ததுன்னா நிறைய கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு நான் பதில் சொல்ல தயாராக இருக்கிறேன். வணக்கம்.